சங்க காலம் முதல் இப்பொழுது இருக்கும் சமத்துவ காலம் வரை தமிழர்களின் விருந்தோம்பல் என்பது உலக அளவில் மக்களிடம் பெருமை பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த காலத்திலேயே திருவள்ளுவர் திருக்குறத்திலே விருந்தோம்பலுக்கென்று ஒரு அதிகாரம் எழுதி விருந்தோம்பலுக்காக திருக்குறள்களை எழுதியிருக்கிறார். விருந்தோம்பல் என்பது என்ன? நம்மளை தேடி வருபவர்களுக்கு சாப்பாடு போட்டுவிட்டு அனுப்புவது மட்டுமா? அது மட்டும் கிடையாது. அதற்கு பெயர் விருந்து. விருந்தோம்பல் என்பது நம்மை தேடி வருபவரிடம் அறம், அன்பு, மரியாதை, உபசரிப்பு, சமூக கடமையை உள்ளடக்கியதுதான் அந்த விருந்தோம்பல். நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர்றவங்களோ இல்ல நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு சாப்பிட வர்றவங்களுக்கோ பண்றதுக்கு பேர் விருந்தோம்பல் கிடையாது. நம்மளை நாடி வருபவர்களுக்கு அவர்களுக்கான உதவியை செய்து தருவதும் ஒரு விருந்தோம்பல் தான். இன்று காலத்திற்கேற்ப இந்த விருந்தோம்பல் முறை வேணால் மாறியிருக்கலாமே தவிர விருந்தோம்பலினுடைய அடிப்படை நோக்கமானது சங்க காலம் முதல் இன்று வரையும் அப்படியே மாறாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பாட்டியிலிருந்து பாப்பா வரைக்கும், ஒரு இல்லத்திலிருந்து ஒரு உணவகமாக இருக்கட்டும், ஒரு பொது இடமாக இருக்கட்டும், தமிழர்களின் இரத்தத்தோடு ஒன்றிணைந்தது இந்த விருந்தோம்பல் என்கின்ற பண்பாடு. விருந்தோம்பல் அந்த காலத்தில் எடுத்துக்கொண்டோம்னா, இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு உறவினர் சாப்பிட வராரு அப்படின்னா உள்ளூர்ல என்னென்ன சிறப்பா கிடைக்கும், உள்ளூர்ல என்னென்ன விளையும், அதையெல்லாம் அவர்களுக்கு விருந்தாக கொடுத்து விருந்தோம்பலை அவர்கள் வெளிக்காட்டுவார்கள். இன்று அப்படி அல்ல. காலத்திற்கேற்ப உலகத்தில் என்னென்ன விளைகிறதோ அவையெல்லாம் ஒரே இலையில், ஒரு இலையை திறந்தால் உலகத்தில் என்னென்ன கிடைக்கிறமோ அத்தனையும் ஒரு இலையில் கிடைக்கிறது காலத்திற்கேற்ற. இன்னும் தொழில்நுட்பத்திலும் விருந்தோம்பல், செயற்கை நுண்ணறிவுகளை பயன்படுத்தி கொண்டு இன்று நடக்கக்கூடிய திருமண விழாக்களாக இருக்கட்டும், பொது இடங்களாக இருக்கட்டும், விருந்தோம்பலை செயற்கை நுண்ணறிவிலும் இன்று நம் இளைஞர்கள் கொண்டு வந்திருக்கின்றனர். நான் முன்னது கூறியது போலவே காலத்திற்கேற்ப விருந்தோம்பலின் முறைகள் வேண்டாம் மாறியிருக்கலாம், அடிப்படை உணர்வு என்பது ஒன்றே ஒன்றுதான். ஒருவர் நம்மை நாடி வரும்போது அவரை நாம் வரவேற்று அவரை உபசரித்து அவருக்கு நன்றி பாராட்டி பிறகு அந்த உணவை, அதாவது விருந்துடன் சேர்ந்த விருந்தோம்பலை நாம் கொடுக்கும்போது அவர் மனதும் நிறைந்து வயிறும் நிறைந்து ஒரு பாராட்டு பாராட்டிட்டு போவார் இல்லையா? இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தமிழன் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவன் இரத்தத்தோடு ஒன்றிணைந்த ஒரு பண்பு விருந்தோம்பல். அவன் தமிழ உலகத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு தமிழனை போல விருந்தோம்பலிலும் சரி, அன்பு காட்டுவதிலும் சரி, எந்த நாட்டவரும் தமிழனை அடுத்துக் கொள்ள முடியாது. என்ன முன்னது கூறிய போலவே தமிழனின் இரத்தத்தோடு ஒன்றிணைந்தது அந்த விருந்தோம்பல் என்கின்ற பண்பாடு. இன்றைக்கு நடக்கக்கூடிய திருமண விழாக்கள், பொதுக்கூட்டங்களில் அந்த விருந்தோம்பலுக்கென்று ஒரு நம் உறவினர்களை கவனிப்பதற்கு என்று ஒவ்வொரு குழுக்கள், ஒவ்வொரு திருமண விழா ஏற்பாட்டாளர்கள் மூலியமாகவும் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் ஏற்பட்ட நாம் அனைவரையும் அச்சத்தில் உள்ளாக்கிய கொரோனா பெருந்தொற்று 2019 இறுதியில் நமக்கு வந்தது. அதற்கு பிறகும் கூட விருந்தோம்பலை எப்படி பாதுகாப்பாக, எப்படி சமூக இடைவெளியோடு, எப்படி சுகாதாரத்தை மேம்படுத்தி விருந்தோம்பலை மேம்படுத்துவது என்று தமிழர்கள் சிந்தித்தார்களே தவிர ஒருபோதும் அவர்கள் விருந்தோம்பலை கைவிடவில்லை, ஒருபோதும் கைவிடவும் மாட்டார்கள். இன்றளவும் இளைஞர்களிடத்தில் விருந்தோம்பல் பண்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது, என்றென்றும் இருக்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.